ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு சாமி கும்பிட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு ரொம்பவே விசேஷமான நாளுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லா செல்வங்களும் பெருகட்டும். அம்மா வீட்டில் இருக்கும்போது ஆற்றுல போய் தான் சாமி கும்பிடுவோம். எல்லாரும் பெரியவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மஞ்சள் கயிறு கையில் கட்டிப்போங்க. இப்போ கல்யாணம் ஆகி திருச்சிக்கு வந்ததுலேருந்து காவிரி ஆற்றுக்கு ரெண்டே ரெண்டு டைம் தான் போயிருக்கேன். ரொம்பவே கூட்டமாக இருக்கும். அதனால் வீட்டிலேயே சிம்பிளாக கும்பிட்டு முடிச்சிருவோம். பைப்பில் காவேரி தண்ணி வரும்போது தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உருளியில் மஞ்சள் தூள்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு இந்த வாழரிசி இந்த ஆடி பெருக்கு அன்றைக்கி தாங்க கிடைக்கும். மற்ற எந்த நாள்லையும் கிடைக்காது. இதை நெய்வேத்தியமாக பண்ணி வச்சுருவோம். சாமிக்கு எல்லா பழங்களும் வச்சு காவேரி அன்னைக்கு படைச்சி சாமி கும்பிடுவோம். காவேரி அன்னையை கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போய் சாமிக்கும் பூஜை பண்ணியாச்சு. பசங்களுக்கு மஞ்சள் கயிறு கட்டி விட்டாச்சுங்க. பெரியவங்க இருந்தால் பெரியவங்க கையில் கட்டலாம். நான் இந்த தடவை எனக்கு நானே தான் கட்டிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கனால எப்பவுமே நானே என் அக்காவும் சேர்ந்து கும்பிடுவோம். நான் என் வீடு கட்டி வந்தது நான் மட்டும் தான் இங்கே கும்பிட்றேன். அக்கா அவங்க வீட்டில் கும்பிட்டுருவாங்க. ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். நம்ம வளர்ப்பு செல்லக்குட்டி வந்து அவங்களும் கை கொடுத்தாங்க. அவங்களுக்கும் மஞ்சள் கயிறு கட்டி விட்டு துண்டூர்லாம் வச்சு அவங்க ஹாப்பியாக போனாங்க. அதுக்கப்புறம் அத்தை மாமாவுக்கு வேஷ்டி புடவெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். ஆடி பதினெட்டு அன்றைக்கி இந்த மாதிரி கும்பிடுவோம் நாங்கள். நீங்களும் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் மட்டும் தட்டிடுங்க. Thank you, bye bye.